பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தின் லுமஸ. குறை சொல்லிப் புறம் பேசித் திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அல்லதி ஜமஅ மாலன் வஅத்தத. அத்தகையவன் செல்வமே சாசுவதமென எண்ணி பொருளைச் சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான்.
يحسب أن ماله أخلده.
நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் நித்தியனாக என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகிறான். கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா. அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுதமாவில் எரியப்படுவான்.
وما أدرك ما الحطمة.
ஹுதமா என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது?
نار الله الموقدة.
அது எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நெருப்பாகும். அல்லதி தத்தலிஉ அலல் அஃப்ததி. அது உடலில் பட்டதும் இருதயங்களில் பாயும்.
إنها عليهم مؤصدة.
நிச்சயமாக அது அவர்களைச் சூழ்ந்து மூட்டப்படும். ஃபி அமதின் முமத்தத. நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக.